Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அக்ஷய திருதியை நாளன்னைக்கு இப்படி என்ன சிறப்பு இருக்குது, எதுக்காக அந்த நாளை இப்படி நம்ம கொண்டாடுறோம் சிறப்பாக அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலயமா பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து அக்ஷய திருதி உருவான வரலாறு, ஏன் இதுக்கான இவ்வளவு முக்கியத்துவம், எந்த நேரத்தில் நகைகள் வாங்கணும், எந்த நேரத்தில் எந்தெந்த பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற முழு தகவல்களையும் இந்த நேரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அக்ஷய திருதி அப்படின்னு சொல்லும் பொழுது குறையாதது அப்படின்றது தான் பொருள். குறைவில்லாத அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வெற்றியை வந்து பெற்றுத்தரக்கூடிய இந்த தினத்துக்கு அக்ஷய திருதியை அப்படின்ற பெயர் இருக்கு. இந்த தினத்தை மங்கள காரியங்கள் நம்ம வந்து செய்யறதும், புது புது பொருட்கள் வாங்குறதும் நம்மளுடைய பாரம்பரிய வழக்கமாக மக்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றது இருக்கு. சித்திரை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை திருதியை நாளை தான் நம்ம அக்ஷய திருதியை நாளாக கொண்டாடுறோம். திருதியை தினம் ரோஹிணி நட்சத்திரமும் இணைஞ்சு இருக்கக்கூடிய இந்த நாளை அக்ஷய திருதி அப்படின்ற நாளாக நம்ம சிறப்பிக்கிறோம். இப்போ இந்த ஆண்டு அக்ஷய திருதியை 2024ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி மற்றும் அவருக்குரிய கிரகமான சுக்கிரனுக்குரிய நாளாகன மங்களகரகமான வெள்ளிக்கிழமையில இந்த ஆண்டு அக்ஷய திருதியை தினம் வரதால இந்த ஆண்டு அக்ஷய திருதியை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கு. இப்போ இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம எந்த செயலை தொடங்கினாலும் அது நல்லது, சுபமா முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், மங்கள பொருட்களை வாங்குறது, இது எல்லாம் மக்களுக்கு வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். அக்ஷய திருதிய நாளில் துவங்கப்படுகிற செயல்கள் எல்லாமே வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏற்கனவே இதுக்கான ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது வளர்ந்துக்கிட்டே செல்லும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. நம்ம செய்யற செயல் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் செல்வம் மட்டுமன்றி ஆன்மீக பலன்களும் பெறதுக்கு நம்ம வந்து தியானம், மந்திர ஜபம் அதெல்லாம் வந்து செய்யறது சிறப்பாக இருக்கும். இப்போ அக்ஷய திருதியுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய மூணாவது திதியை வந்து அக்ஷய திருதியை அப்படின்ற தினமாக கருதுகிறோம். இது பொதுவாக வந்து ஏப்ரல் இல்லைன்னா மே மாதத்தில் வரும். இந்த நாளில் சூரியன் மற்றும் சந்திரன் இருவரும் வந்து முழு சக்தியோடு காணப்படுவதால் இந்த நாளை அஜாத் தீஜ் அப்படின்ட்டு வட மாநிலத்தவங்க குறிக்கிறாங்க. இந்த அக்ஷய திருதி நாளில் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடுவதால் வாழ்வில பலவிதமான நலன்களை நமக்கு வந்து ஏற்படும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. பெருமாளுக்கு இந்த நாளில் சந்தனத்தால் அபிஷேகம் செய்வது அப்படின்றது மிகவும் சிறப்பான விஷயமா இருக்கும்.
தினத்தை முழுமையான மங்கள தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா மாதத்துலேயும் திருதிய தினம் வர்றது வழக்கம். ஆனால் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருதிய திதிக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் இருக்குது. அதனால தான் அந்த தினத்தை, அந்த திதியை அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். புராணங்களில் பலவிதமான காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுது. பல்வேறு சிறப்பான விஷயங்களும் நடைபெற்ற நாள் அப்படின்றதால இந்த தினத்துக்கு மிகவும் முக்கியமாகவும் புனிதமாகவும் மங்களகரமான நாளாகவும் நம்ம கருதுகிறோம். அதனால தான் அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த நல்ல காரியங்கள் செஞ்சாலும் நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்றதும், அந்த தினத்தில் செய்யக்கூடிய காரியங்களுக்கு நம்ம நல்ல நேரம், முகூர்த்த நேரம் அப்படின்றது எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாள் முழுக்கவே வந்து நல்ல நேரம் தான் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போ அக்ஷய திருதியை கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். விநாயக பெருமான் வேத வியாசகர் சொல்ல சொல்ல தன்னுடைய ஒற்றை கொம்பை உடைத்து மகாபாரதம் எழுதியது அக்ஷய திருதியை நன்னால தான் அப்படின்றதும், திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரத்தை எடுத்ததும் இந்த நாளில் தான். உணவு தானியங்களை வழங்கக்கூடிய தெய்வமாக கருதப்படக்கூடிய அன்னபூரணி தாயாரும் வந்து அவதரித்த நாளும் இந்த நாளில் தான் அப்படின்ற சிறப்பும் இருக்குது. கிருஷ்ணர் தனது நண்பருக்கு குசேலருக்கு அளவில்லாத செல்வத்தை அள்ளி கொடுத்ததும் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் தான் அப்படின்ற சிறப்பான விஷயங்களும் இருக்கிறதால நம்ம இந்த தினத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பொருளாதார மேம்பாடுகளை வந்து ஏற்படுத்துவதற்கும் ஆன்மீக தொடர்பான விஷயங்களில் நம்ம வந்து வெற்றி அடைவதற்கும் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போவதற்கும் இந்த திருதியை வந்து மிகவும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த தினத்தில் தொடங்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திற்கும் வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கிருஷ்ணர் பாண்டவர்கள் வந்து வனவாசத்தில் உணவுக்காக சிரமப்பட்ட போது அவர்களுக்கு பசியை போக்க அக்ஷய பாத்திரத்தை வழங்கிய நாளும் இதே அக்ஷய திருதியை நன்னாளில் தான். அதனால தான் குறைவில்லாத உணவு தொடர்ந்து வழங்கக்கூடிய தன்மை கொண்ட அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் இருக்குது. கங்கை நதி அக்ஷய திருதியை நாளில் தான் பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுவதால் இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் புண்ணியத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு பெரும் செல்வத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை பெற்றதாக வந்து புராண கதைகளும் வந்து சொல்லப்படுது. வாங்க, இப்போ இந்த நேரம் வந்து அக்ஷய திருதி நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்றத முழுசாக பார்க்கலாம். இப்போ இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுன்னு சொல்லியிருக்கேன். அன்று காலை 6:33 மணி அளவில் தொடங்கி மே மாதம் 11ஆம் தேதி காலை 4:56 மணி வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்குது. அதனால் மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில இந்த ஆண்டு அக்ஷய திருதி வரதால இது கூடுதலான சிறப்புகள் கொண்டதாக இருக்குது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. தங்கம் வாங்குறதுக்கு சென்டிமெண்ட் இருக்கு இல்லையா? இந்த நேரத்தில் நம்ம வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களும் பெருகும், செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அதுக்கான காரணம் அது எப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அண்டு இந்த அக்ஷய திருதி அப்படின்றது அபுஜ முகூர்த்தத்தோட இணைஞ்சு வருது. இந்த அபுஜ முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எந்த முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த நாளில் தங்கம் வாங்குறது மிகவும் மங்களகரமாக சொல்லப்படுது. இப்போ தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாட்டில் மங்கள பொருட்கள் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கலாம். உங்களால் முடிஞ்சதை வாங்கி வந்து பூஜை பண்ணலாம். அடுத்தது நெய்வேத்தியமாக வந்து ஒன்று பால் பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு வச்சு படைக்கலாம். அதுவும் முடியலைன்னா வெறும் பால் வச்சு வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். பாலும் டைமண்ட் கற்கண்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து பயன்படுத்துவது சிறந்த பலனை கொடுக்கும். அதையும் தாண்டி நான் எப்பயுமே பூஜை அப்படின்னு வரும்போது மந்திர உபாசனைகள் செய்யணும்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டே இருப்பேன். அன்றைய தினம் வந்து மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது வந்து சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அன்றைய தினம் வந்து காலையில் வந்து எஞ்சி பூஜையை குளிச்சுட்டு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அம்பிகைக்கு உரிய மந்திரத்தையும் பெருமாளுடைய வழிபாடுகளையும் செய்யறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய தினமாக இருக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.